ஹே அம்மா, உங்கள் பேபி கை விரல் இதெல்லாம் வாயில் வைக்கிறாங்களா? பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பட் உடனே டவுட் வரும், இது நல்லதா கெட்டதான்னு. Today let's clear it simply. Why baby suck their fingers? நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன் அம்மா. இது ஒரு நார்மல் பேபி பிஹேவியர் தான். பேபிஸ் இது தங்களுக்கு கம்ஃபர்ட் கிடைக்கிறதுக்காக பண்ணுவாங்க. சில பேபிஸ் தூக்கம் வரப்போ பண்ணுவாங்க, பசிக்கிறப்போ பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போதும் இந்த மாதிரி தான் வாயில் கையை வைப்பாங்க. அவங்க அவங்க வயிற்றுல இருக்கும்போதே தம் சக்கிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நேச்சர். இது குட்டா பேடான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃபிங்கர் சக்கிங் இதெல்லாம் ஃபுல்லி நார்மல் தான். டாக்டர் சொல்லுவாங்க, இது பேபிஸ் வந்து செல்ஃப் சூத்திங்காகவும் அவங்கள வந்து காமாக ஃபீல் பண்ணுறதுக்காகவும் பண்ணுவாங்கன்னு. ஸோ அம்மா, ஆரம்ப மாதங்களில் இது எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. இது எப்போ குறைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் அப்புறமாவும் இது தொடர்ந்து பண்ணாங்கன்னா இது நீங்கள் குறைக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா அவங்க கைகளில் நிறைய அழுக்கெல்லாம் அப்போது சேர்ந்துடும், ஸ்கின் ட்ரை ஆகலாம். அவங்களுக்கு பல்லு வர ஆரம்பித்த பிறகு ரொம்ப சக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட டீத் ஷேப் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகலாம். பட் இது கண்டினியூஸ் தம் சக்கிங் பண்ணுற பேபிஸ்க்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி ஜென்டிலாக ரெடியூஸ் பண்ணலான்னா, டீத்திங் டாய்ஸ் கொடுங்க. பேபி ஹங்க்ரியாக இருந்தால் உடனே ஃபீட் பண்ணிவிடுங்க. பேபிக்கு எங்கேஜிங்கான டாய்ஸ் கொடுங்க. அவங்களோட கைகளை எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. அவங்க தூங்கும்போது ஸ்லோவாக ஃபிங்கரு வாயில் வச்சுருந்தாங்கன்னா அது ரொம்ப ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள். திட்டாதீங்க, டக்குன்னு அப்படியே ரிமூவ் பண்ணாதீங்க, ரொம்ப ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள். அம்மா, ஃபிங்கர் சக்கிங் என்பது ஒரு நார்மலான ஃபேஸ். பேபி க்ரோ ஆக க்ரோ ஆக இது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். Just keep the baby clean, safe and happy. So இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.